குவைத்தில் டெலிவரி கம்பெனியில் பணிபுரிய அதிக அளவில் டிரைவர்கள் தேவைப்படுகிறார்கள். இந்தியா லைசென்ஸ் உள்ளவர்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு 100 குவைத் தினார் சம்பளம் வழங்கப்படுகிறது. மேலும் ஓவர்டைம் வேலை செய்தால் கூடுதலாக 15 குவைத் தினார் கிடைக்கும். இந்திய மதிப்பில் மாதம் 31,000 வரை சம்பாதிக்கலாம். மேலும் உணவுக்காக 25 தினார், தங்குமிடத்திற்காக 20 தினார் கம்பெனியால் வழங்கப்படும். 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். 2 ஆண்டுகள் கான்ட்ராக்ட். இந்த வேலைக்கு வயது வரம்பு 21 முதல் 35 வரை இருக்க வேண்டும். ECNR passport மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். பாஸ்போர்ட் வேலிடிட்டி 3 ஆண்டுகளுக்கு மேல் இருக்க வேண்டும். மேலும் ஆங்கிலத்தில் சரளமாக பேச தெரிந்தவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். வேலிட் இந்தியா லைசென்ஸ் உள்ளவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, licence copy ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முக தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.